ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ராசிக்கும் ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். தனுசு ராசி, தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயி வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசி, தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப அமோகமா இருக்க போகுது. அதே மாதிரி இவங்களுடைய ஒன்பதாம் பாவத்துல செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கு. அதாவது பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்கும் போது அதுவும் இவங்களுடைய ஒன்பதாம் பாவத்திலே இருக்காங்க. ஒன்பதாம் பாவம்ன்றது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே அள்ளி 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 கொடுக்க போறாங்க. ஸோ அதனால நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்லதாவே அமையும்னு கூட சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம். தனுசு ராசிக்கு ஆனி மாதம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாட்களாவே வந்து வெளியூர் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வெளிநாட்டு யோகம் அமைய போட கொடு அமைய போகுது. அதே மாதிரி கல்யாணம் திருமணம் ஆகாம இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை இல்லாம இருக்கிறவங்க எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் வந்து வரு வருமா வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுல வந்து பிரச்சனை போய் ஏதாவது கேஸ் போட்டு இருந்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து உங்க பக்கம் ஜெயிக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் அமையக்கூடுதுன்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் வந்து தனுசு ராசி மாணவர்கள் வந்து படிப்புல பின்தங்கி இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏற்றம் நிறைஞ்சு அந்த படிப்புல வந்து முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிறு தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே தனுசு ராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக அமைய போகுது. அதே மாதிரி போன மாதம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், மன சஞ்சலம், ஏதோ ஒரு குழப்பம், நிம்மதியே இல்லைங்க. வீட்டுல வந்து நான் வேற வீடு மாதிரி போகலான் இருக்கேன், இந்த வீட்டுல இருந்து என்னால மாறவே முடியலன்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் புது வீட்டுக்கு நீங்க மாறி போக போறீங்க. அதே மாதிரி இடம் வாங்கிட்டு கட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாதம் கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை, அதாவது ஆஹ் அந்த மனப்பூஜை போடுவாங்கல்ல, அந்த மனப்பூஜை போடுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களாவே பாத்தீங்கன்னா உங்க கனவுல வந்து பாம்பு வந்துட்டு இருக்கும் கனவுல. அந்த பாம்புகள் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வு வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து ஏதாவது ஒரு உடம்பு பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஐயோ நம்ம தப்பா எடுக்கிறோமா சரியா எடுக்கிறோமா தெரியல, ஆனா எனக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு, அது சரியாகல அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது அதுக்கான பலன், அந்த ரிசல்ட்ன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து நெருப்பு ராசிக்காரர்கள்னு கூட சொல்லலாம். அதனால எப்பவுமே வந்து உடல் உஷ்ணம் இருந்துட்டே இருக்கும். இந்த மாதம் பாத்தீங்கன்னா குளிர்ச்சியான பொருட்கள்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து உடல் ரீதியா வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கு. ஸோ அதனால வந்து பெண்களா இருந்தா வந்து மாதவிடாய் பிரச்சனை, இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமா இருக்கிறதுனால குளிர்ச்சியான பொருட்கள், அதே மாதிரி இந்த எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதை தவிர்க்கலாம் கூட சொல்லலாம். தனுசு ராசிக்கான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆனி மாசத்துல அதாவது நீங்க வந்து முழுக்க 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 எக்ஸசைஸ் பண்ணுங்க. எந்த அளவுக்கு உடற்பயிற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க உடல்நிலை வந்து கொஞ்சம் சீரா இருக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அஹ் பொழிச்சலூர்ல சனீஸ்வர பகவான் கோயில் இருக்கு. அந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி காக்காக்கு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு காக்காக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா எள்ளு சாதம் வந்து கலந்து வைங்க. காக்காக்கு எள்ளு சாதம் கலந்து வைக்கும் போது அந்த எள்ளு சாதத்தை காக்கா சாப்பிடும் போது உங்களுடைய முன்னோர்கள் சாபமும் சரி உங்களுடைய பிரச்சனைகளும் சரி படிப்படியா குறையும். இப்ப நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே எல்லா பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பொது பலன் தான். அதாவது அவங்களுடைய தசாபுத்தியை வச்சு அவங்களுடைய ராசி கட்டத்தை வச்சு தான் முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். சப்போஸ் உங்க எல்லா யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் இல்ல பரிகாரம் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களை உங்களை வந்து என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை நம்ம பார்த்து அதுக்கான தீர்வு கண்டிப்பா நாகசக்தி அருள்வாக்கு பீடத்துல வழங்கப்படும்.